ஹலோ சொந்தங்களே, வணக்கம் and welcome my channel. இன்றைக்கி நம்ம ஒரு தரமான ஒரு தாறுமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். லேண்ட் ஏரியா ஜாஸ்தியாகவும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாகவும் இருக்கிற மாதிரி கார் பார்க்கிங்கோட நம்ம வீடு வேணும் அப்படின்னு நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு இணங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நாலு புள்ளி பதிமூணு சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹாலு, நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேசியஸான வந்து கார் பார்க்கிங்கோட நல்லா வந்து பார்த்திங்கன்னா டீ குட்டில் மெயின் டோரு, இந்த மாதிரி செம பிரம்மாண்டமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோவில்பாளையத்துலேருந்து அப்படின்னா கேஎம்சிஎஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஆறு கிலோமீட்டர் பொன்னேகொண்டபுதூருங்கிற ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. முக்கியமான விஷயங்க, நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான தாறுமாறான வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நாற்பத்தஞ்சுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷனில் சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நாலு புள்ளி பதிமூணு சென்ட் அமைஞ்ச இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் பிளான் பண்ணி இந்த வீட்டை செம்ம மாதம் கட்டி அமைச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய வீடாங்க. ஃபுல்லாக காம்பவுண்டு வால் போட்டு இந்த வீட்டை செம்ம பிரம்மாண்டமாக கட்டி அமைச்சிருக்காங்க. வாங்கினா இந்த மாதிரி தான் ஒரு காம்பவுண்டோட பெரிய வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலில் புதுசாக போகிற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டான எலிவேஷன் டிசைன் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கேட் வந்து பார்த்தீங்கன்னா கிரில் கேட் நல்ல ஒரு பக்கா மாதம் கொடுத்துருக்காங்க. ரேம்ப் டீசெண்டான ரேம்ப் பக்கா மாதம் கொடுத்துருக்காங்க. ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை டு ரெண்டு அடி வந்து பார்த்தீங்கன்னா மேலே தான் இருக்குங்க. வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறாங்க. நம்ம மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு பன்னெண்டுக்கு முப்பதுங்கிற சைஸில் நமக்கு கார் பார்க்கிங் நல்லா ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு கார் தாராளமாக நிப்பாட்டலாங்க. அந்தளவுக்கு வந்து கார் பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸும் பார்க்கிங் வால் டைல்ஸும் மாசாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக லே பண்ணியிருக்காங்க, பார்த்தா தெரியும். இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோயில்பாளையம் கேஎம்சி ஹாஸ்பிட்டல்லேருந்து ஜஸ்ட் சிக்ஸ் கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. வாட்டர் டேங்க் சம்பு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜலமொழிங்க. வாஷிங் வந்து பார்த்தீங்கன்னா கல் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டேப்ஸ் பொதுவான அளவுக்கு டேப்ஸ் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டிடிசி பப்போடு பிளான் அப் எல்லாமே இருக்குங்க. மோட்ரு சம்போட மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வாங்கினா இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு பெரிய வீடு தான் வாங்கணும்னு நினச்சிட்டு சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை ப்ரிஃபர் பண்ணலாங்க. கிரானைட்டில் ரெண்டு ஸ்டெப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லாபம் நட்டா லாபம்னு லாபத்தில் உள்ள வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு டீ கூட்டில் நல்லா பக்கா மாதம் ஒரு பெரிய டோர் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதினாறுக்கு பதினாறு சைஸில் பெரிய ஒரு லிவிங் ஹால் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்பில்டாகவே ரெண்டு ஃபேன் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கு. இந்த வீட்டோட மிகச்சிறப்பம்சங்க.
ஒரு ஆடல் பாடலான வீடுங்க. நல்ல விண்டோஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு எந்த குறையும் கிடையாதுங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி பண்ணியிருக்காங்க. நமக்கு அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பத்துங்க சைஸில் மாதம் நமக்கு டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி விண்டோஸ் ரெண்டு பக்கம் விண்டோஸ் வச்சு லாப்ஸ் ரேக்ஸெல்லாம் வச்சு எக்ஸஸ்ட் ஃபேன் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. வாஸ்து பிரகாரம் இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கு. இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு குபேர மூலையில் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ரெண்டு விண்டோ வச்சு நமக்கு லாப்ஸ் எல்லாம் வச்சு டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணி இந்த மாஸ்டர் பெட்ரூமை கட்டி தள்ளியிருக்காங்க. இன்பில்ட்டாக ஃபேன் வந்துருக்குதுங்க. எல்லா பெட்ரூமு ஹாலு எல்லாத்துலேயும் வந்துட்டு இன்பில்ட்டாக ஃபேன் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் போட்டிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் வந்து நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு பாத்ரூமாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. விலாசமாக இருக்குங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் பெட்ரூமுங்க. பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. எங்கேயும் fan and windows tiles tops எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் போட்டிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் நேர்த்தி அங்கேயே லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாயு மூலையில் வாஸ்துக்கு எந்த குறைபாடும் இல்லைங்க. அந்தளவுக்கு குறையில்லாமல் கட்டியிருக்கிறாங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐம்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. ஏன்னா லேண்ட் ஏரியா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. கோயில்பாளையத்துலேருந்து கேஎம்சிஎஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து சிக்ஸ் கிலோமீட்டருங்க. வாயு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவுட்ரு பாத்ரூம் ஒன்று பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தியன் லைட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. நமக்கு அவுட்டர் டைல் வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் போட்டு கொடுத்துருக்காங்க. வாஸ்துக்கு குறை இல்லைங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம அவுட்டர் ஸ்டேர்கேஸ் வச்சுருக்காங்க. நாளைக்கு ரெண்டல் க கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நம்ம ரெண்டல் கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. ஓவர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே வச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றிலும் காமிக்கிறோம் பார்த்துங்க, வீடுகளுக்கு மத்தியில் தாங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டுங்க. நான் காமிச்சிருக்க முன்னாடி அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்டுக்கு முன்னாடியே நம்ம வீடு அமைஞ்சிருக்குங்க. இதனால் வந்து போக்குவரத்துக்கு நமக்கு எந்த ஒரு இடையூறு இருக்காதுங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்ருங்க. இந்த வீடு ஒருவேளை அவங்களுக்கு தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக போக சொன்னாங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை டங்குன்னு தட்டி விட்ருங்க. அப்போ தான் ரெகுலராக போட வீடியோ உங்களுக்கு கொண்டு நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க.